மணி நேரமாக பேச முடியல, மணி நேரம் பேசணும்.
கை ஒரு கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆனால் என்னுடைய உடல் ஒத்துழைக்காது.
அவர் கொஞ்சம் பின்னாடி வச்சுங்க, கொஞ்சம் பேக் வச்சுங்க.
பாரதி சாருக்கு தெரியும். இருந்தாலும் பேசணும் அப்படின்றத பேசுறேன்.
இப்படி வாங்க, லைவ் இப்படி வாங்க ஒரு நிமிஷம்.
நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கும் என்பதை உறுதியளிக்கின்றேன். இன்றையிலிருந்து இந்த உழைப்போம் உரிமை இயக்கம் என்பது
கீழே போக கீழே போயிட்டு வாங்க நிற்கிட்டா. ஒரு நிமிஷம் இரு, வரேன் ஒரு நிமிஷம். இருங்க ஒரு நிமிஷம், இங்கே தான்
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த ஆட்சிக்கும் வெளியிலே இருக்கின்ற இயக்கம் அல்ல, எங்களோடு பின்னி பிணைந்திருக்கின்ற இயக்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் கொஞ்சம் பின்னாடி வாங்க. இருமா,
இந்த நல்ல தருவாயில் மனமாற இந்த போராட்ட களத்தில் உறுதியாக நின்ற
எங்க போகிறது? கொஞ்சம் பின்னாடி
70 கடந்திருந்தாலும் 18 வயது இளைஞனை போல் உங்களுக்காக போராட்ட களத்திலே நின்ற அன்பிற்குரிய அருமை பெரியவர் குமாரசாமி அவர்களையும், எல்லளவும் உங்கள் உரிமைக்காக வளைந்து கொடுக்காமல் களத்திலே நின்ற அருமை சகோதரர் பாரதி அவர்களையும், பல மணி நேரம் பேச்சுவார்த்தையில் சலிக்காமல் எங்களோடு அமர்ந்து மாநகராட்சியிலே பேசுவதற்கு உங்களுக்காக உங்களின் உறுதுணையாக இருந்த அன்பிற்கினிய சுரேஷ் அவர்களுக்கும், மற்றொரு நண்பரான அன்பிற்கினிய உங்கள் தோழரான தற்போது எங்களுக்கும் தோழரான ஜானகிராமன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்க மட்டும் தான் இல்லை, வேறு யாருமே இல்லை. வேறு யாருக்குன்னு தான் சொல்லு. நான் ஒரு ஆள் தான் தரணும் எல்லாத்துக்கும்.
அவருடைய பெயர் என் நினைவிலே எப்படி நின்றிருக்கிறது என்றால், உங்களுக்காக அவர்கள் எடுத்த முன்னெடுப்பிலே தன்னலம் கருதாமல் உங்களுக்காக நின்றதற்காக அவர் என் நினைவிலே மாத்திரமல்ல என்னுடைய நெஞ்சிலும் நீக்கமற இருந்திருக்கின்றார். அதை போலவே உண்மையாக உங்களுக்காக இருப்போம். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் அன்பிற்கினிய நண்பர் சகோதரர் பாரதி அவர்கள் எடுத்து சொல்லியிருப்பார். எங்களுடைய முதல்வரை பொறுத்தளவில் ஈர நிலத்திற்கு சொந்தக்காரர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு கூட ஒரு தூய்மை பணியாளர் குப்பையிலே கிடந்த ஒரு 25 சவரன் நகையை எடுத்து காவல்துறையில் ஒப்படைத்ததற்காக அவரை நேரடியாக அழைத்து இன்றைக்கு பாராட்டுகின்ற முதல்வர் தான் நம்முடைய முதல்வர்.
இந்த நேரத்தில் இந்த களம் வெற்றியடைவதற்காக எல்லா வகையிலேயும் உறுதுணையாக இருந்த இந்த துறையுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அருமையான நேரு அவர்களுக்கும், என் இனிய மகன் அன்பிற்கினிய மேயர் பிரியா ராஜன் அவர்களுக்கும், அவரோடு துணை நின்ற துணை மேயர், மாநகராட்சியுடைய ஆணையாளர், மற்ற துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நல்ல வேலையை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து 4 நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து செல்ல இருக்கின்றார். அந்த 4 நிகழ்ச்சிகளையும் பேச வேண்டிய சூழல் இருக்கின்றேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு மாத்திரம் ஒரு 25,000 மக்களுக்கு பொங்கல் பரிசை வழங்க வேண்டிய சூழலிலும் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். கொடுத்த வாக்குறுதியை எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் பின்வாங்க மாட்டோம். இந்த பொங்கல் 7வது மண்டலத்திற்குரியவர்களுக்கும் இனிய பொங்கலாக அமையும் என்பதை பூசணமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து வாழ்த்துக்களுக்கும் உரியவர்கள் அஞ்சா நெஞ்சர் அன்பிற்கினிய குமாரசாமி அவர்களும், அவருடைய மகன் அன்பிற்கினிய பாரதி அவர்களும், அன்பிற்கினிய சுரேஷ் அவர்களும், அன்பிற்கினிய ஜானகிராமன் அவர்களும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சார் எடுக்கிறீங்களா இல்லையா சார்? சார் லைவ் கனெக்ட் ஆயிருக்கா? கனெக்ட் ஆகலையா? லைவ் கனெக்ட் ஆயிருக்கா? மோஜோ 51.
நன்றி, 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 நன்றி. அவர் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும், நாங்கள் அவருக்கு உறுதியளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிச்சயம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார். இனி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.